நாங்க இந்த இப்படி இருக்குதா ப- பள்ளிக்கூடம் தனியா பிரிச்சு கொடுங்க, இப்படி இந்த வேலையெல்லாம் வேணாம்னா அவங்க டக்குன்னு எங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும், நல்லதா கெட்டதான்னு பார்த்துட்டு
என்ன செய்வாரோ அதை தான் அவர்
அதை தான் செய்யணும். இன்னுமே அதை தான் செய்ய சொல்றோம் நாங்க. ஆ?
அவர் அதிகாரத்துக்கு
முடிவு எடுங்க. அதுக்கு அதிக அவர் அதிகாரத்துக்கு தகுந்தே நாங்க எடுக்க சொல்லிட்டு இருக்கோம்.
வேற என்னம்மா? அவ்வளோதானம்மா?
வேற சொல்ல சொல்லுங்கம்மா.
வேற என்னன்னு சொல்லணும்னா சொல்லுங்க. பெற்றோர்கள் எல்லாமே சொல்லுங்க. நீங்க ஒரு ஆளா
வசூல் பண்ணி கொடுத்ததும் சொல்லுங்க. பிடிஏ எலெக்ஷன் வைங்கம்மா. பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தால எலெக்ஷன் வைங்க, வச்சு தேர்ந்தெடுங்க. அந்த படிக்கிற தலைவர் உங்களுக்கு வந்து படிச்சிருக்கணும், படிக்கணும். அவங்க சும்மா படிச்சவங்க வரணும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எச்எம் கொண்டு போங்க.
சென்ஸே வேணாம், லேடிஸே போதும்.
மீட்டிங் போடுங்கப்பா. மீட்டிங் போட்டு யார் தலைவரை பார்த்து
மீட்டிங்கே போட்டு நீங்க யார் நல்லா
நல்லா படிச்ச
அவர் சொன்னது புரியுதாம? இந்த பிரைவேட் டீச்சரு நம்ம ஆளுங்களே ஒருத்தர் சம்பளம் நான் கொடுக்குறேன்ட்டாரு இல்லையா? அவரே சொந்த பணம் கொடுக்குறீங்களா? இல்ல
இல்லப்பா, அந்த சப்ஜெக்ட்லாம் ஆள் இருக்காங்க. இந்த மெயின் சப்ஜெக்ட் மட்டும் ஆள் இல்லப்பா. நம்ம
அது கவர்மெண்ட்ல இருந்து பேசுறோம்.
நம்பரை நோட் பண்ணிக்கமா. சரிங்கப்பா, வாங்கிக்கிறேன்.
பிள்ளைய படிக்கணும். பேரண்ட்ஸுடைய எண்ணம் பிள்ளைய படித்து முன்னுக்கு வரணும்ன்ற எண்ணம். இங்கே வந்து சிலுமிசம் பண்ணிட்டு வீட்டில் போய் கண்ணக்கசைக்கு போகிறதுக்கு அவ்வளோ எவ்வளோ கொதிக்க கொதிக்கும். அந்த மாதிரி அந்த நம்ம பிள்ளைய நமக்கு முன்னால் கண்ணா கசைனா எவ்வளோ பாடுபடுவாங்கன்னா அந்த மாதிரி நினச்சிக்க. தலைமை ஆசிரியராக இருக்கீங்க. நான் சம்பளம் கொடுக்குறேன். மூணு மூணு நாலு மாதத்துக்கு நான் சம்பளம் கொடுத்துட்டேன்.
சொந்த பணத்தையே
ஏன்னா, ஒரு பத்தாயிரம் ரூபா ஃபிக்ஸ் பண்ணுங்க.
பாதுகாப்பு
பிள்ளைகளை பாதுகாப்பு
அதுதானம்மா வந்திருக்காரு.
எல்லா மனு நல்லா பண்ண மாட்டேன்ட்டாரு.
அதுதானே வந்திருக்காரு.
என்ன மனசு கஷ்டம்? நாங்க இந்த ஊருக்காரங்க கமிட்டியில நாங்களும் நீங்க அதை கொஞ்சம் முறையா மூவ் பண்ணியிருந்தீங்கன்னா
இதாக இருக்குது.
சாயங்காலம் வந்து இன்னைக்கு மதியம் வரும் மணிக்கு
இவ்வளோ வாடும்.
இதுல வந்து சின்ன இதாக இங்கே போகிறது இல்லையா?
இங்கே போரில் தண்ணி வசதி இல்லைங்க.